பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆன் பண்றதுக்கு முன்னாடி ஒரே புன்னகை.
அது கூட நீ என்ன சொன்ன அதை சொல்லு.
நான் டயட்டுன்னு சொன்னேன், அதுக்கு இந்த சிரிப்பு சிரிக்கிறீங்கப்பா.
இல்ல
அப்படி என்னங்க சொன்னேன் நானு?
சரி
ஐயோ சொல்லுங்க.
டயட் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நின்னு பக்கத்துல வராத,
ஓ, என்னோட தொப்பை பார்த்தா பயந்துட்டு சொல்றீங்களா நினைச்சேன்.
ஜூம் பண்ணாத.
உங்களை
இல்ல இன்னொன்னு என்னன்னா, மத்தியான சாப்பாடு எத்தனை மணிக்கு சாப்பிட்ட?
மத்தியானம் சாப்பாடு கரெக்ட் டைம் சாப்பிட்டோம் ஒரு மணிக்கு.
அப்புறம் எப்படி பசிக்கல டயட்டுங்கிற?
சாயந்தரம் சுண்டல் வேக வச்சு சாப்பிட்டோம்.
ம், அதோட முடிச்சுக்குவீங்க. நைட் டிஃபன் அவ்வளோதானா?
இல்லக்கா சாப்பிடுவேன், நான் சும்மா சொன்னேங்க. நீங்க வேற அப்புறம் இங்க என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க, அதை அப்புறம் நான் சொல்றேன்.
இது இங்க வந்து சாம்பார், நூல்கோல் போட்டு சாம்பார்.
ஆ பாருங்க, நான் பாத்தீங்களா, நானும் அங்கே மத்தியானம் அதுதான் வச்சேன்.
இரு, நீ வந்து இப்போ உனக்கு என்ன வேணும்?
அப்புறம்
ஃப்ரிட்ஜில் வந்து முட்டைக்கோஸ் இருக்குது, செஞ்சு தரட்டா?
ம் அதே முட்டைக்கோசா?
அதான் அங்கே கத்திரி ப்ளூ கலர், இங்கே வெள்ளை கலரு. அங்கே துவரம் பருப்பு சாம்பார், இங்கே பாசி பருப்பு சாம்பார்.
ஆ ஆ
எப்படி எவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட் உனக்கு கொண்டு வந்து நான் நிறுத்தி இருக்கிறேன்.
மொத்தத்தில் சாம்பார் முட்டைக்கோஸ் பொரி.
நீ இப்படி சொன்னீன்னா எப்படி?
இல்லைங்க, நான் அங்கேயே போய் அதுக்கு சாப்பிட்டுக்கிறேன் விடுங்க.
அதுக்கு நீ சொன்னிய ஐயோ நான் நைட்டு விரதம் டயட் அப்படின்னு, என்னை விட்டுருங்க சாமி அப்படிங்கிறிய.
நைட்டுக்கு சாப்பாடு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணலாம். ஆமாங்க, நான் உண்மையாலுமே எழுபத்தஞ்சுலேருந்து எழுபது கிலோ குறைஞ்சிருக்கிறேங்க.
நீ குறைஞ்சிட்ட
சரி எழுபது கிலோ குறைஞ்சிருக்கிறேன் பாருங்க, அஞ்சு கிலோ குறைஞ்சி எழுபதுக்கு வந்திருக்கிறேன்.
எழுபது கிலோ குறைஞ்சினா அங்கே எலும்பு தான் வேற என்ன.
அதான் அஞ்சு கிலோ குறைஞ்சிருக்கிறேன்.
ஆனா பரவாயில்ல, அஞ்சு கிலோ குறைஞ்சிட்டு அது நைட்டு வந்து சாப்பாட்டை அவாய்ட் பண்ணனாலயா?
ஆமாங்க. அப்புறம் மூணு நேரம் அளவான சாப்பாடு. முதல்ல வந்து ஃபுல் கட்டு, இப்போ வந்து அளவு சாப்பாடு.
நான் எப்பயும் புல்கட்டு தான்.
உங்களுக்கெல்லாம் உடம்பு இல்லைங்க, உங்களுக்கு தொப்பை தான் தெரியுதுங்கிறீங்க, அதை மட்டும் குறைச்சிங்கன்னா போதும்.
அப்படி சொல்லக்கூடாது காயத்ரி. நீ இது கூட இருந்து வந்துட்டு நீ எப்படி சொல்லலாமா?
நெசந்தாங்க.
ட்ரெஸ் எல்லாம் வந்து இப்பெல்லாம் டைட் ஆயிட்டா
ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களை வந்து நீங்கள் முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா ரெண்டு குழந்தைக்கு தாயினே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ ஒல்லியாக ஒடுக்குழுந்து அப்படி கிடப்பா. அப்படி இப்போ தான் கொஞ்சம் பார்க்குறக்கு நல்லா இருக்கிறாங்க.
கிழவி கிழவி மாதிரி இருப்பேன்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆமாங்க. இப்போ வந்து சே என்ன ரசனையோ உங்களுக்கு.
ஆனா அப்படி இருந்தாதான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ட ட்ரெஸ் எல்லாம் டைட்ஸ்னா அந்த வயிறு கொஞ்சம் மட்டும், அந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் வயிறு வருமில்ல, அதனால் அந்த வயிற்றை மட்டும் கொஞ்சம் உள்ள தள்ளுற மாதிரி.
கொஞ்சம் தொப்பையை குறைச்சிருன்னு இப்ப சொல்லி வீடியோ எல்லாத்துக்கும் எனக்கு தொப்பை இருக்குதுன்னு தெரியும். உங்களை சொல்ல சொன்னாங்களா? அது மென்ஷன் பண்ண சொன்னா தொப்பை.
இல்லைங்க, நீங்கள் தானே சொல்லுவீங்க, அதனால நான் சொன்னேன்.
நான் வீடியோல சொல்லாம அதை ரகசியமா வச்சுட்டு இருந்தேன்.
இல் நம்ம வீட்டுக்கு எப்போ வந்தாலுமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வெயிட் இருக்கிறதே வந்து ஐம்பத்தாறு ஐம்பத்தஞ்சு தான் காட்டிகிட்டே இருக்கேன் எப்போவுமே. ஒன்றா ஐம்பத்தஞ்சரை இல்லை ஐம்பத்தாறரை, இந்த ஒரு கிலோ வேரியேஷன் காட்டிகிட்டே தான் இருக்கேன்.
ஆனா நான் ஐம்பது வந்தா தான் கரெக்டான வெயிட், இல்லைன்னா நாற்பத்தொம்போதாவது வரணும்.
ஏங்க கம்முன்னு இருங்க, ஐம்பத்தஞ்சே கரெக்டான வெயிட் தாங்க. நீங்கள் தொப்பையை மட்டும் குறைச்சிக்கோங்க. ஓகே
சரி, எப்படி இருந்தாலும் நான் சாப்பாட்டை
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள். ஏன் நான் தான் ஓவர் வெயிட்டாக இருக்கிறேன் நிறைய பேர் சொல்கிறீங்க. எங்கள் அண்ணி அளவான வெயிட் தானே, கரெக்டாக இருக்கிறாங்க. இவங்க தான் என்னமோ உடம்பு குறைக்கணும் உடம்பு குறைக்கணும்னு ஆடிட்டு இருக்கிறாங்க.
உடம்ப குறைக்கணுமா குறைக்க கூடாதா நீங்க சொல்லணும்.
கூடாது. ஐயோ கத்தி வீசு வேறு மிரட்டி கேட்குறாங்க, சொல்லிருங்க.
தப்பு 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 தப்பாவே புரிஞ்சுட்டு பேசுவாங்க அவங்க வேற சும்மாவே.
புரிஞ்சுக்கிறவங்க இருக்கிறீங்க, புரியாதவங்க பேசுங்க.
புரியாதவங்களும் இருக்கிறீங்க. என்ன பண்றது?
ஆக மொத்தத்தில் எங்க வீட்டில் நைட்டு இப்போ பாசிப்பருப்பு சாம்பார் சாம்பார் சாம்பார்.
சாம்பார். ம். மென்ஷன் மென்ஷன் பண்றாங்க.
நீ சாப்பிட்டு போற, ஓகேவா?
சாயந்தரம் தானே டீ வச்சு குடுத்தீங்க.
உங்க வீட்டுலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லுங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க.
ஆமா, அந்த டீ வைக்கும் போது அப்படித்தான் அந்த வரிக்கு ஒன்றை கொடுத்ததுக்கு இன்னொன்று கொடுத்தனா இன்னும் அலர்ஜி. ஐயோ எனக்கு போதும், அளவாத்தான் நாங்கெல்லாம் சாப்பிடுறோம்.
ஆமாங்க. டீ, காஃபியே குடிக்கிறதில்ல. அ எப்பயாவது தான் குடிக்கிறேன். அ அதனால இங்க டீ குடிச்சங்காட்டி
இந்த பிள்ளைய போய் திங்கிறா திங்கிறான்னு சொல்லிட்டீங்களே, என்ன மக்களை இப்படி பண்ணிட்டீங்க?
அவங்க கழுவி ஊத்துறதுக்கு தகுந்த மாரி நீங்க வேற எடுத்து குடுங்க. இவளா? இவ திங்காம இருப்பாளான்னுவாங்க.
நீ சொல்லிட்ட, அவன் சொல்லாம நீ சொல்லு.
அவிங்க சொல்லுவாங்க எனக்கு தெரியும். எத்தன பேர் நான் திங்கிறேன் திங்கிறேன்னே தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
அப்படி பேசக்கூடாதுங்க மக்களே, பேசக்கூடாது.
<chuckles> திங்கிறக்காக தான் வரா. அப் அதுவும் ஒருத்தி சொல்லி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க பாருங்க. இப்ப தம்பி பொறந்த நாளுக்கு வந்ததுக்கு, அவ இதுக்கு தான் அவ புருஷன் கூட சமாதானமான மாரி சோறு திங்கிறக்கோசரம் இங்க வந்துட்டா அப்படிங்கிறாங்க.
அப்படி நீங்க வந்து யாரையுமே சொல்லக்கூடாது, காயத்ரின்னு இல்லை.
ஏ இல்லக்கா நான் சாப்பாடு எ- எனக்கு அங்க இல்லையா? நான் அங்க செஞ்சு சாப்பிட மாட்டேனா? இல்ல அங்க எதுவுமே இல்லையா? சோறு திங்கிறக்கோசரம் நான் இங்க வருவேனா?
ம் அப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. அது எங்களையும் இல்லை, யாரையுமே அப்படி சொல்லாதீங்க.
யாரையுமே அப்படி சொல்லாதீங்க.
அவங்க அவங்க வயிற்றுக்கு அவங்க அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க அவங்க சாப்பிட்றாங்க. நாம அதெல்லாம் சொல்லவே கூடாது.
ம் ம். யாருமே சாப்பிடாமயே உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. என்னைய சொல்றவங்க அவிங்க அப்புறம் சாப்பிடாமயா இருப்பாங்க?
அதுதான் எனக்கும் டவுட்டு. எந்நேரம் பார்த்தாலும் சாப்பிட்ற வீடியோ போடுறீங்க அப்படிங்கிறீங்க. ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோம்ல, அப்படி பார்த்தா நான் மூணு வீடியோ போடணும்.
ஆமா.
அப்படியே போடுறேன், நான் ஒரு வீடியோ தான் போடுறேன். அதுக்கே திங்கிறா திங்கிறானா அப்புறம் ரெண்டு திங்காமே இருக்க முடியும்.
<laughs> ம் ம்.
எங்க நாங்கள் வந்து வீட்டில் இருக்கிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், அதை வீடியோ போடுறோம், அவ்வளோதான்.
ம் ம்.
பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
விட்டுருங்க.
அதுக்காக திங்கிறா திங்கிறான்னு சொன்னீங்கன்னா திங்காம நாங்கன்னு சாகிறதா
<laughs> அதானே.
தேவையில்லாம என் வாயை கிளறுகிறீர்கள்.
அ, அ.
புரிஞ்சுக்கிறவங்க இருக்கிறீங்க, அவங்கள தப்பா நினச்சிக்காதீங்க சாமி.
ஆமா.
எல்லாரும்
எங்கள புரிஞ்சுகிட்டு எங்களுக்காக வந்து ஃபேவரட்டா சொல்றவங்க நெறைய பேர் இருக்கீங்க. அவங்களயெல்லாம் நாங்க சொல்லலீங்க. ஒரு சிலர் தான் சொல்றோம்.
எல்லாருமே நல்லா சாப்பிடுங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க.
சாப்பிட்றதுக்காகத்தான் உழைக்கிறோம், அதுக்காகத்தான் காசு சம்பாதிக்கிறோம்.
ம். ம்.
சாப்பிடுங்க நல்லா, சரிங்களா?
நல்லா சாப்பிடுங்க. ஓகே.
நீங்களும் சாப்பிடுங்க, அடுத்தவங்க சாப்பிட்ற வாழு வாழ விடு தயவு செஞ்சு.
சாப்பிட்ற விடுங்க. <laughs> ம்.
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஓகேங்க. இனிய இரவு வணக்கம்.
பாய்.
பாய்.